Sharonin Roja ve Sionin Raja ve.
அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். ஆண்டவர் நம்முடைய வார்த்தைகளை ஆசீர்வதிக்கட்டும். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக பிலிப்பியர் 3:13 சொல்லுகிறது, சகோதரரே, இதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடருகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த ஆண்டில் ஒரு பெரிய வருடத்தை கடந்து ஒரு புதிய வருடத்திற்குள்ளே வந்துவிட்டோம் என்ற ஒரு உணர்வு. ஆண்டவர் 2024 நம்மளை ஆண்டவர் வெளியிலே கொண்டு வந்து விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்திலே கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அதல்ல, நமக்கு முன்பாக 2025 இருக்கிறது. இதிலே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த புதிய வருடத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் தொடர வேண்டிய இலக்கு என்ன என்பதை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். அதான் பிலிப்பியர் 3:13 அவர் சொல்லுகிறார், நான் பிடித்து கொண்டேன், சாதித்து விட்டேன், அல்லது எல்லாம் முடித்து விட்டேன் என்று சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லை. ஒன்று மட்டும் செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நான் தொடருகிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ இந்த ஆண்டிலே ஒரு இலக்கு உனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் உங்களுக்காக ஒரு இலக்கு வைத்திருக்கிறார். அந்த இலக்கை நீங்கள் அடைய வேண்டும்.
அது எப்படி அடைய வேண்டும்? இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்தது ஒருவேளை ஜெயமாக இருக்கலாம், அல்லது தோல்வி இருந்திருக்கலாம், துக்கமாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்களிடத்தில் இருந்திருக்கலாம். இனி அவைகளை எண்ணிக்கொண்டு அல்ல, அவைகளை பின்னாக தள்ளிவிட்டு ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே ஒரு புதிய சிந்தனையோடு கூட நீங்களும் நானும் பிரயாணப்பட வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டிலே அமைதியாய் அல்ல ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறதற்காக கர்த்தர் இந்த ஆண்டுக்குள்ளே உங்களை கொண்டு வரவில்லை. இந்த புதிய ஆண்டிலே ஒரு இலக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அதை நீங்கள் தொடர வேண்டும். எப்படி தொடர வேண்டும்? பின்னானவைகளை எல்லாம் தள்ளிவிட்டு முன்னானவைகளை நோக்கி நீங்கள் தொடர வேண்டும். அப்படி தொடரும்போது அந்த பந்தய பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் உங்களுக்காக இந்த 2025 வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் பழையவைகளை யோசித்து கொண்டே இருக்க வேண்டாம். புதிய காரியத்திற்குள்ளே, புதிய இலக்குக்குள்ளே நீங்கள் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். நாம் புதிய ஆண்டிலே ஒரு புதிய இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேத புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது, இயேசுவின் அவருடைய பின்னே அவருடைய சத்தத்தை கேட்டு அவரோடு கூட நடக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் இலக்கை நாம் அடைந்து கொள்ளலாம். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தருடைய கரம் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு பின்னாலே செல்லுகிற ஒரு வாழ்க்கையை அமைத்துக்கொள் என்று தேவனுடைய குரல் உங்களிடத்திலே கேட்கிறது. நீங்கள் அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்தால் ஆண்டவர் அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கு நேராக உங்களை கொண்டு செல்வார். இந்த நாளிலும் யோவான் 10:27 சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று சொல்லுகிறார். எப்படி இந்த ஆண்டிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பின் செல்லுகிற ஒரு வாழ்க்கையை தொடர்வது? அவர் சத்தத்தை கேட்டு.
அவருடைய பின்னே போகிற, அவரை அறிந்து போகிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் இந்த ஆண்டிலே கர்த்தர் நீங்கள் நிர்ணயித்திருக்கிற இலக்கை அடைய தேவன் உதவி செய்வார். தேவனோடு உள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட உள்ள ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையுமானால் ஆண்டவர் உங்களை ஒரு இலக்கு நோக்கி கூட்டிக் கொண்டு போவார். அந்த இலக்கை நோக்கி நாம் பார்க்கும்போது இன்னும் என்ன இருக்கிறது? எபிரேயர் 12:2 சொல்லுகிறது, அவர் தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார். நீங்கள் இந்த வருஷத்திலே ஒரு சரியான இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால், தேவன் வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமானால், ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நீங்கள் அவமானத்தையே எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடாது. கடந்த ஆண்டிலே என்னுடைய அவமானம், என்னுடைய நிந்தை எத்தனை எத்தனை, நான் எந்த எந்த இடத்திலே அவமானப்பட்டேன், எந்த எந்த இடத்திலே நான் தலை குனிய வேண்டியதாயிற்று என்று சொல்லி நீங்கள் அதையே எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அதே போல நீங்கள் செய்ய வேண்டும். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் என்ன பண்ணினாராம்? சிலுவையை சகித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பழைய அவமானத்தையே சிந்தித்து, பழைய தலை குனிவுகளையே சிந்தித்து, பழைய தோல்விகளையே எண்ணிக்கொண்டு அதற்காக வருத்தப்பட்டு அதற்காக சோர்ந்து போய் ஜெபிக்காமல் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இலக்குகளை அடைய முடியாது. இலக்குகள் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த இலக்கை நீங்கள் தொடர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முன்னே அனுபவித்த காரியங்களையே எண்ணிக்கொண்டிராதிருங்கள். அங்கே இதை குறித்து ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று உண்டு. ஒரு டோடோ பறவை என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை இனம் இன்றைக்கு அது பூமியிலே இல்லை. ஆனால் அது மெக்சிகன் தீவுகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தது. அது எப்படி வந்தது என்று தெரியாது. ஆனால் விஞ்ஞானிகள் இப்படி சொல்லுகிறார்கள், பறவைகள் முட்டையிட்டு அது கடந்து போய்விட்டன. இதுகள் அங்கே குஞ்சு பொறித்து அங்கே ஏராளமான புழுக்கள் பூச்சிகள் இருந்ததினாலே தின்று கொழு கொழுவென்று 23 கிலோ அளவுக்கு வளருகிற ஒரு பெரிய பறவையாக அது இருந்தது. அங்கே அவைகளை எதிர்க்கவோ வேட்டையாடவோ அங்கே ஒருவரும் இல்லாததினாலே அது கொழுத்து கொழு கொழு என்று இருந்தது. அந்த பக்கமாய் பசியோடு கூட அலைந்து கொண்டிருந்த மனிதர்கள் தீவை கண்டுபிடித்தார்கள். ஒரு புதிய பறவை ஒன்று காணப்படுகிறது என்று சொல்லி அந்த பறவைகளை அடித்து உண்ண ஆரம்பித்தார்கள். அந்த பறவைகளுக்கு ஒளிய தெரியவில்லை, அந்த பறவைகளுக்கு பறந்து போக தெரியவில்லை, அந்த பறவைகளுக்கு எதிர்க்க தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னே அது சோதனையை சகிக்கவே இல்லை, எதிர்த்து நின்று பழக்கமே இல்லை, சண்டையிட்டு பழக்கம் இல்லை, பறந்து போய் பழக்கம் இல்லாததினாலே அது சீக்கிரமாய் அந்த பறவை இனம் அழிந்து போனது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே அவமானம், நிந்தைகள், போராட்டங்கள் இருந்தால்தான் நாம் பலசாலிகளாக இந்த வாழ்க்கை சக்கரத்திலே வாழ முடியும் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் சில நேரத்திலே அவமானத்தின் பாதையிலே, சில நேரத்திலே சிலுவையின் பாதையிலே, சோதனையின் பாதையிலே தேவனே நம்மை நடத்துகிறார். அவர் நம்மை நடத்தும் போது நீங்கள் அவமானத்தையே எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. ஐயோ, என் மேலே இருக்கிற சிலுவை ரொம்ப பாரமானது என்று சொல்லக்கூடாது. கர்த்தர் நமக்கு சரியானவைகளையே அவர் தருகிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த வாழ்க்கை சக்கரத்திலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் அவருக்கு பின்னாக அவரோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் ஓடுவீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு இலக்கை நோக்கி பிரயாணப்படக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களுக்கு கொடுப்பார். இலக்கையும் நீங்கள் அடைவீர்கள். ஒன்று. இரண்டாவது, இந்த வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே நீங்கள் இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு காரியம், நீங்கள் பாரத்தோடு கூட நீங்கள் அலையக்கூடாது. பாரத்தை எல்லாம் அதை சுமக்கிற தேவன் மேலே வைத்து விட வேண்டும். ஆண்டவர் சிலுவையில் அடிக்கப்பட்டது எதற்காக? உங்கள் பாரத்தை சுமப்பதற்காக. ஆண்டவர் சிலுவையில் எதற்காக அடிக்கப்பட்டார்? உங்கள் நோய்களை சுமப்பதற்காக. ஆண்டவர் எதற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்? நம்முடைய ரட்சிப்பதற்காக தேவன் நம்மை அங்கே சிலுவையிலே அடிக்கப்பட்டதை பார்க்கிறோம். இன்னும் நீங்கள் உங்கள் பாரத்தை இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கொடுக்காமல், அவரிடத்திலே உங்கள் பாரத்தை வைத்து விடாமல் நீங்கள் மீண்டும் பாரம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் இலக்கை உங்களால் அடைய முடியாது. அதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 55:22, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ இரண்டாவது காரியம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் கர்த்தர் நான் அந்த பாரத்தை தன்மேலே வைக்க சொல்லுகிறார் என்று சொல்லி வேத புஸ்தகத்திலே பார்த்தால் ஒரு பராக்கிரமசாலியை குறித்து வேத புஸ்தகம் சொல்லுகிறது. அவர் பேர்தான் தாவீது. அவர் நல்ல அனுபவம் உடையவர், அவர் தந்திரசாலி, யுத்த அனுபவம் உடையவர். ஆனால் ஒரு பாரமான காரியம், ஒரு எதிர்ப்புகள் நிறைந்த ஒரு சம்பவம், அருமையான அவர் பெத்த மகனே அவருக்கு விரோதமாக வந்தபோது அந்த பாரத்தை அவரால் தாங்க முடியவில்லை. 2 சாமுவேலின் புஸ்தகம் 15:30 சொல்லுகிறது, தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டே ஒலிவ மலையின் மேல் ஏறினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பாரப்பட்டு கொண்டே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து துக்கப்பட்டு கொண்டே, ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் நினைத்து கொண்டே நீங்கள் ஆண்டவர் வைத்திருக்கிற இலக்கை விட்டுவிட்டால் அங்கு என்ன ஆக போகுது பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பாரத்திற்கு இடம் கொடுக்காத, பாரத்தை கர்த்தர் மேல வையி. ஏன்னா பாரம் உன்னை அழ பண்ணும், பாரம் உன்னை தூங்க பண்ணும், பாரம் உன்னை சோம்பேறியா மாத்திரும், பாரம் அதிக சிந்தனையை உனக்கு கொடுக்கும். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, நீ இந்த வருஷத்தினுடைய இலக்கை அடைய முடியும் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். இரண்டாவது காரியம் என்ன? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட வேண்டும். மூன்றாவது காரியம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஒரு 10 வருஷத்திற்கு முன்பாக நடந்ததையே, ஒரு 5 வருடத்திற்கு முன்பாக நடந்ததையே நீங்கள் சிந்தித்து சிந்தித்து ஆண்டவர் இப்பொழுது வச்சிருக்கிற நல்ல ஆசீர்வாதத்தை இழந்து போகாதீங்க. ஆம், ஏசாயா 43:18 சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்னும் ஏசாயா 43:19 சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்யணும்னா பழசையே யோசித்துக்கிட்டு இருக்காதீங்க, பாரத்தையே யோசித்துக்கிட்டு இருக்காதீங்க, அவமானத்தையே எண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் வைங்க. பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல, நான் பின்னானவைகளை எல்லாம் மறந்து ஒதுக்கி தள்ளிவிட்டு ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிற அந்த முன்னானவைகளை நோக்கி நான் ஓடுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை, சகோதரியே, இந்த புதிய ஆண்டை நீ வீண் பண்ணிராதீங்க. இந்த புதிய ஆண்டுல ஏசப்பா கூட நல்ல வாழ்க்கையை வச்சுக்கிடுங்க. ஏசப்பா கூட நடங்க. ஏன்னா அவரோடு கூட நடந்தா நம்ம ஜெயிக்க முடியும். இயேசு சிலுவையில ஜெயித்திருக்கிறார். ஆகவே உங்க வாழ்க்கை எப்படி கரடு முரடாக இருந்தாலும் ஆண்டவரோடு கூட நீங்க நடக்கிறதுக்கு இந்த புது வருஷத்துல ஒப்பு கொடுங்க. இயேசுவானவர் புதிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். இரண்டாவது, உங்கள் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல வைங்க. அந்த பாரம் உங்களை அழப்பண்ணும், தூங்கி விழ பண்ணும், சோம்பேறியா மாத்திரும், புதிய காரியத்தை செய்ய விடாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, உன் பாரத்தை கர்த்தர் மேல வச்சிரு. மூன்றாவது காரியம் என்ன? பல வருடங்களுக்கு முன்பாக நடந்தது, பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது, பூர்வத்திலே நடந்தது என்று சொல்லி பழையவைகளை சிந்தித்துக் கொண்டு இருக்காதீங்க. எல்லாவற்றையும் மறந்து இந்த ஆண்டுல தேவனுடைய கையில உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஏசப்பா கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில நடந்தவைகளை அறிக்கையிட்டு, பாவத்தை அறிக்கையிட்டு, அவரோடு கூட ஒரு நட்புறவு வைத்து கொண்டு நீங்க அவர் கையை பிடித்துக்கிட்டு இந்த ஆண்டு நடந்து போங்க. இலக்குகளை அடைய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். ஆம், தேவன் சொல்லுகிறார் ஏசாயா 43:19, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு கர்த்தர் சொல்றாரு. உங்க வாழ்க்கையில ஆறுகள் உண்டாகும் பிரதர். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. அதை தோன்றச் செய்வார். ஆகவே புதிய வருடத்திலே புதிய காரியத்தை நோக்கி இயேசுவோடு கூட நடந்து போங்க. ஜெயம் உங்களுக்கு தான். ஜெபிப்போமா தேவ சமூகத்துல? Praise the Lord. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, இந்த ஆண்டிலே ஆண்டவரே பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளை பிரயாணிக்கத்தக்கதாக நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே இந்த பிரயாணம் சிறந்திருக்கத்தக்க இயேசுவுக்கு பின் செல்கிற வாழ்க்கையை அமைத்து கொள்ள அருமையான தேவ பிள்ளைக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க.
ஆண்டவரே, பாரத்தை எல்லாம் உங்க மேல வைத்து விடக்கூடிய நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுங்கப்பா. எந்த பாரத்தையும் தன் மேல ஏற்றி கொண்டு அவர்கள் அழுது கொண்டு இராமல் அவைகளை இயேசு கிறிஸ்துவின் மேலே வைத்துவிட நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே அப்பா, அதுபோல முந்தினவைகளை நினைத்து பூர்வமானவைகளை சிந்தித்து அழுது கொண்டே இருக்கிற அவருடைய கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படுவதாக. அவருடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வீராக. அவருடைய வனாந்திர வழியை அவாந்திர வெளியை கர்த்தர் ஆறுகள் உள்ள வனாந்திரமாக தோட்டமாக கர்த்தர் மாற்றுவீராக. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனையும் சகோதரியையும் கர்த்தர் ஆசீர்வதியும். உங்க நல்ல கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.